தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. தவக்காலத்தினுடைய 13வது நாளில் இருக்கிறோம். நிழல்கள் நிஜங்களுடைய 13வது நாளில் இருக்கிறோம். இயேசு நண்பார்ந்தவர்களே, இன்று நாம் பார்க்க போவது சிறிய ஒரு சிந்தனை தான். நிழலான ஆபேல், நிஜமான இயேசு கிறிஸ்து. ஆபேல் கொல்லப்பட்டதும் இரத்தம் சிந்தப்பட்டதும் சகோதரனுடைய கரத்தில் தான். இயேசு மெஸ்ஸியாவும் கொல்லப்பட்டதும் இரத்தம் சிந்தப்பட்டதும் சகோதரர்களான யூதர்களுடைய கரங்களில் இருந்துதான், ரோமியர்கள் அல்ல. ரோமியர்கள் அதற்கு ஒரு கருவியாக மாறினார்களே ஒழிய ரோமியர்களுக்கும் இயேசுவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரோமியர்களுக்கு எதிராக இயேசு பேசவே இல்லை, எதையுமே பேசவே இல்லை. இயேசு பேசியதெல்லாமே யூதர்களுக்கு எதிராக தான், அவர்களுடைய செயல்களுக்கு எதிராக தான், அவர்களுடைய கடினமான உள்ளத்திற்கு எதிராக தான் இயேசு பேசினார். அதனால யாருடைய எதிரியாக இயேசு மாறினார்? சகோதரர்களுடைய எதிரியாக தான் இயேசு மாறினார். அதனால இயேசுனுடைய ரத்தம் சிந்தப்பட்டது சகோதரருடைய கைகளில் தான். அங்கு ஆபேல் கொல்லப்பட்டதும் அவன் நீதிமானாக இருந்ததால் தான். இங்கு இயேசுவும் கொல்லப்பட்டது நீதிமானாக இருந்ததால் தான். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் ஆபேலினுடைய ரத்தத்திற்கும் இயேசுனுடைய ரத்தத்திற்கும். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12வது அதிகாரம் 24வது வசனத்தில் அந்த நூலின் ஆசிரியர் இவ்வாறு சொல்கிறார்: புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆபேலின் இரத்தம் சிந்தப்பட்ட பொழுது அந்த இரத்தம் என்ன செய்தது அப்படின்னு தொடக்க நூல் 4வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கேள்வி இது. ஆண்டவர் சபிக்கிறாரு, ஆண்டவர் சபிக்கிறாரு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆண்டவர் உண்மையாக சபிப்பாரா? நல்லவரான ஆண்டவர், தீமையை விரும்பாத ஆண்டவர் சபிப்பாரா? ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, ஆண்டவர் என்ன சபிச்சிட்டாரு அப்படின்னு. ஆண்டவரா நம்ம சபிக்கிறாரு? என்ன சொல்லுது வசனம்? தொடக்க நூல் 4வது அதிகாரம். காயன் செய்த செயலுக்கு ஆண்டவர் காயனை சபிச்சாரா? பாப்போமா? 4வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து வாசிப்போம். தொடக்க நூல் 4வது அதிகாரம், Genesis chapter 4 verse 10 onwards.
அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய் என கேள்வி கேட்கிறார். தம்பி, உன்னுடைய சகோதரன் எங்கேயும் கேட்கிறாரு. இவன் கோமா சொல்றான், நான் என்ன என்னுடைய அவனுக்கு காவலாளியான்னு கேட்கிறாரு. அப்போ ஆண்டவர் கேட்கிற கேள்விதான் அது. அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய, நல்லா கவனிங்க, உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய். ஆண்டவர் சபிச்சார் பைபிள் சொல்லலை, ஆனா சாபம் இருக்குன்னு சொல்றார். நீ செஞ்ச பாவத்துக்கு சாபம் இருக்கு, ஆனா அந்த சாபம் எங்கிருந்து கிடைக்குது? உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு. அப்ப நீ செய்த செயல் அது யார் வாங்கினாங்க? அதை அந்த மண்ணு வாங்கிடுச்சு. அந்த மண்ணை முன்னிட்டு இன்னைக்கு உனக்கு சாபம் அப்படின்றார். ஆண்டவர் சபிக்கலை, ஆனால் அந்த அந்த செயலை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய். நீ பாருங்க, காயனுடைய வேலை என்ன, காயனுடைய பொருளாதாரத்தினுடைய வழி என்ன? அவனுடைய அந்த மண்ணு தான். அவன் விவசாயி, விவசாயினுடைய ஆசீர்வாதமே மண்ணு தான். ஆனால் அதே ஆசீர்வாதம் என்னவா மாறுது? அவனுக்கு சாபமாக மாறுது. எந்த ஆசீர்வாதத்தை நீ தவறாக பயன்படுத்துகிறாயோ அதே ஆசீர்வாதம் உனக்கு சாபமாக நிற்கும். சாபமாக மாறுவதற்கு காரணம் ஆண்டவர் அல்ல. நீ செய்யும் செயல், நீ சொல்லும் சொல், நீ சிந்திக்கும் சிந்தனை, உன்னுடைய தீமை உனக்கு தீர்ப்பாக மாறி நிற்கும். உனக்கு எதிராகவே அது திரும்பி நிற்கும் தான் சொன்னார். அப்ப அந்த ரத்தம் என்ன செய்தது? ஒரு சாபத்திற்கு விளைவை தந்தது. ஆனால் இயேசுவின் ரத்தம், மேன்மையான ரத்தம் என்ன தந்தது? சாபத்தை முறியடித்தது. அப்ப அதுவரை சாபம் இருக்கு, அதுவரை பாவமும் இருக்கு, பாவத்தினுடைய பலன்களும் இருக்குது, பாதிப்புகள் இருக்கு. ஆனால் இந்த பாவத்தினுடைய பலன்களும் சாபத்தினுடைய இந்த வேதனைகளும் முறியடிக்கப்பட்டது எப்பொழுது? இயேசுவின் ரத்தத்தினால். அப்ப ஆபேலில் தொடங்கிய சாபம் இயேசுவின் ரத்தத்தால் முடியுது. ஆபேலின் ரத்தத்தில் தொடங்கிய சாபம் இயேசுவின் ரத்தத்தால் முடியுது. அதனால இனிமேல் நாம் சாபத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, இனிமேல் நாம் பாவத்தினுடைய பாதிப்புகளுக்கு உட்பட்டவர் அல்ல, விடுதலையாக்கப்பட்டவர்கள். ஆனா பிரச்சனை, இன்னைக்கும் சாபமும் பாவத்தினுடைய பாதிப்புகளும் நமக்கு இருக்கு. இருக்கா? இருக்கு. ஏன் இருக்கு? ஏன்னா இன்னைக்கும் நாம் அந்த சிலுவையில் தஞ்சம் புகவில்லை. இயேசு தந்த மீட்பில் தஞ்சம் புகவில்லை. இயேசு தந்துவிட்டால் நாம் பெற்றுக்கொண்டோமா? போன எபிசோட்ல கேட்ட அதே கேள்வி, இயேசு விடுதலை தந்துவிட்டால் நாம் பெற்றுக்கொண்டோமா? சாபம் உண்டு, சாபத்திற்கான விடுதலை சிலுவையில் இயேசுவின் ரத்தத்தில் உண்டு. ஆனால் நாம் பெற்றுக்கொண்டோமா? பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சிலுவை கிட்ட போனோம். அவரை ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் அவர் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கும் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அவர் அளித்தார்னு யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது திருவசனம் சொல்லுது. அப்ப அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் மீது நம்பிக்கை கொண்டவருக்கு சாபத்தின் விடுதலையும் பாவத்தின் விடுதலையும் அவர் தந்துவிட்டார். அப்போ இன்னைக்கு நம்ம சாபத்தில் இருப்பதும் பாவத்தினுடைய பாதிப்பில் இருப்பதும் நம்மளுடைய சுதந்திரத்தால் தான். அதை விட்டு கொடுங்க, கண்டிப்பான விடுதலை நமக்கு உண்டு. கொரோனாவில் நம்ம பயன்படுத்தின ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, break the chain, break the chain, break the chain of the curse, break the chain of the consequences of sin. பாவத்தினுடைய பலனையும் சாபத்தையும் முறியடிப்போம் இன்று நல்ல பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக, பாவத்தின் திரும்புதல் வழியாக. இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிப்போமா? இறைவா, இன்று நீர் எங்களுக்கு தந்த இந்த செய்திக்காக நன்றி கூறுகின்றோம். விடுதலை நீர் தந்துவிட்டீர். தந்ததை பெற்றுக்கொள்ள எங்களை ஆசீர்வதி. பெற்றுக்கொள்வதற்கு முன் அதை புரிந்து கொள்ள, மனதில் ஏற்றுக்கொள்ள, சாபத்திலிருந்து விடுதலை தந்த இயேசுவின் இரத்தத்தில் தஞ்சம் புக. இயேசுவே, உம்முடைய சிலுவை எங்களுக்கு மீட்பாக மாறட்டும். இந்த 40 நாட்கள் தவக்காலத்திலே உம்முடைய சிலுவை, உம்முடைய பாடுகளை நாங்கள் தியானிக்கும் பொழுது நீர் தந்த மீட்பை தியானிக்க அதற்கான புரிதல் தன்மை, அதற்கான அறிவுத்திறனை தந்து எங்களை ஆசீர்வதியும். தாழ்ச்சியை தந்து எங்களை ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you. God bless.